உலகமெங்கும் இருக்கும் maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் வந்து இயங்குறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகர ராசியில் இருபத்தெட்டு நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தெட்டு நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் maars media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் பண்ணி இருபத்தெட்டு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை kumbha rasi நேயர்களே, இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. உண்மையிலேயே சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா சுகாதிபதி பாக்யாதிபதி. சுகங்கள் ஆயிரம் இருந்தாலும் பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த சுக்கிர பகவான் இரண்டு ஆதிபத்தியம் வச்சு உங்களுக்கு கொடுக்க போறார். கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். kumbha rasi என்பவர்கள் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா கும்பம் போல் உயர்ந்து நிற்கணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. உழைக்கணும், உயரணும், இதுதான் உங்களோட வாழ் இது வார்த்தை, வாழ்க்கை. யாரையும் ஏமாற்றி பழக்கக்கூடாது. நியாயமாக நேரப்போ. ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிநாதன், ஆயுள்காரகன், நீதிமான். ஸோ நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்கெட்ச் போட்டு குழந்தையிலேருந்தே அப்படியே போயிடுவீங்க. படிப்பு மட்டும் கொஞ்சம் தடைப்படும், ஆனால் அப்புறம் டக்குன்னு வெளியில் வந்துடுவீங்க. அந்த வகையில் இந்த சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தாருன்னா லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு உயர்வுகளை கொடுத்தார். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கினார். வாட வாகனத்தை வேறு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கினீங்க. இந்த மாதிரிலாம் நடந்தது நிறைய பேருக்கு. உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் எல்லாம் நல்லபடியாக. உத்தியோகத்தில் என்ன முன்னேற்றம் அப்படின்னா திடீர்னு எதிர்பாராத ஒரு வருமானம் உங்களுக்கு வந்தது. இன்சென்டிவ் அது இது போனஸ் ஏதோ ஒன்று வந்தது. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னா விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். மறைவு ஸ்தானம். எதிர்பாராத ஒரு தன ஒரு வரலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நோட் நோட் this point. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா மருத்துவ செலவுகளும் வரலாம். அதனால் அது வராமல் இருக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? இந்த நேரத்தில் கணவன் மனைவி உறவு ஜோராக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா செலவு வைக்கிறதுக்குன்னே வர்றார். எப்போவுமே செலவு வைக்கிறதுக்கு சந்தோஷத்துக்கு வர்றார் அவர். ஜாலியாக சந்தோஷமாக இருங்கோ. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம். இது திட்டம் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு நல்ல வாகனம் வாங்கிடுவீங்க. அதுமாதிரி எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு பயணம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் களத்திராதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணதுல வாழ்க்கை துணை மூலமாக சில செலவுகள் உங்களுக்கு வரலாம். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் கொஞ்சம் முறுக்கிக்கிட்டு திரிவாங்க. அப்போ அவங்களெல்லாம் நீங்கள் அனுசரித்து போகணும். அதேமாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் உங்களோட ரொம்ப பால்ய கால சிநேகிதர்கள் ரொம்ப இந்த நகமும் சதையும் போல அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நண்பர்கள்ட்டெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க சொல்லுங்கள். நீங்களும் அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகைருண ரோகாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் ட்ராவல் பண்ணதுல உத்தியோகத்தில் ஒரு உயர்வு கிடைக்கும். ஆனால் உத்தியோகம் நிமித்தமாக சில செலவுகளும் இருக்கும். உத்தியோகத்தில் என்ன செலவு? திடீர்னு இந்த உத்தியோகம் போயிடும், இல்லைன்னா வேறு உத்தியோகத்துக்காக வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். செலவு தானே, அங்கே போய் எல்லாம் செட் செட் பண்ணணும், அதெல்லாம் செலவு வரும். அதேமாரி சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். திடீர்னு ஏதாவது ஒரு செலவு, டிவி வாங்கணும்னு நினைப்பீங்க, உங்ககிட்ட ஒரு பத்தாயிரரூபா இருக்குது, சரி பத்தாயிரத்துக்கு உண்டான ஒரு டிவி வாங்கலான்னு கடைக்கு போகிறீங்க. ஆனால் உங்கள் வீட்டு வாழ்க்கை துணை இது வேண்டாம், பசங்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இது வேண்டாம், கொஞ்சம் இருபதாயிரத்துக்கு வாங்கலாம். அப்போ உடனே கிரெடிட் கார்டை கொடு, பத்தாயிரம் மீதி. எதிர்பாராத கடன்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. சரியா? அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதை கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். மற்றபடி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் முயற்சிகள் மூலமாக சில விரயங்கள் உங்களுக்கு இருக்கலாம். முயற்சிகள் எடுத்தாலே கொஞ்சம் விரயம் இருக்கும், ஆனால் ஒரு லாபம் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கும். ஏன்னா சில கூட்டாளிகள் உங்களை விட்டு போயிடுவாங்க. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சில வங்கி கடன் உதவி இதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஜீவனத்தை விருத்தி அடையிறதுக்கு ஒரு செலவுகள் இருந்தாலும் சில சுப செலவுகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, ரொம்ப நல்லது. மருத்துவ செலவுகள் வராது. மற்றபடி எதிர்பாராத சில இன்ப அதிர்ச்சி செலவுகள் உங்களுக்கு வரலாம், சந்தோஷமான செலவுகள். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சுக்கிர பகவான் வழிபாடு தான். தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே சுக்கிர பகவான் வழிபாடு பண்ணுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சுக்கிர ஹோரை. காலையில் எழுந்தோடனே நெய் தீபம் போடுங்க. வீட்டிலேயே போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் வீட்டில் போடலாம். எள் தீபம் தான் போடக்கூடாது, மிளகு தீபம் போடக்கூடாது, அதெல்லாம் கோவிலில் தான் போடணும். சரியா? இந்த ரெண்டு ஆறுலேருந்து ஏழு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் நெய் தீபம் ஏற்றுங்கோ. சுக்கிர பகவானை மனசார தியானம் பண்ணுங்கோ, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்கோ, குபேரன் வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக இந்த சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்கள் விரயராசியிலிருந்து அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு சில செலவுகளை வைத்தாலும் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.